வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசம் உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் கொண்டாடப்படும் மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருப்பதும் முருகப்பெருமானை வழிபடுவதும் தனிச்சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். பெருமான வழிபாடு தவிர என்னென்ன சிறப்புகள் இந்த நாளில் உள்ளது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுளான முருகப்பெருமானுக்குரிய விழாக்களில் முக்கியமானது தைப்பூசம்னே சொல்லலாம். முப்பத்தி ஏழு நட்சத்திரங்களில் எட்டாவது நட்சத்திரமாக வருவது பூச நட்சத்திரமாகுங்க. இதை தை மாத பௌர்ணமியுடன் இணைந்து வரும் பூச நட்சத்திரம் மிகவும் புண்ணியம் நிறைந்த நாளாகும். பெருமானுக்குரிய விரத நாளுன்னு மட்டும்தான் நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஆனால் இந்த நாளில் வேறு என்னென்ன சிறப்புகள் உள்ளது, இந்த நாளில் என்னென்ன காரியங்களை செய்யலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பூச நாளில் குழந்தைகளுக்கு காது குத்தலாம், மொட்டை அடிக்கலாம், ஏடு தொடங்கலாம் போன்றவற்றுக்கு சிறப்பான நாளாக பார்க்கப்படுது. பக்தர்கள் காவடி எடுப்பதற்கும் கற்பூர சட்டி போன்ற நேர்த்திக் கடன்களை செலுத்துவதற்கும் ஏற்ற நாளாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் அறுபடை வீடுகளில் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களிலும் எல்லா சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கமாகும். அம்சமான சூரியன் மகர ராசியில் இருக்க, சக்தி அம்சமான சந்திரன் கடக ராசியில், அதாவது பூச நட்சத்திரத்தில் ஆட்சி பெற்றிருக்க, சூரிய சந்திரர்கள் பூமிக்கு இருபுறமும் நேர்கோட்டில் நிற்க தைப்பூச திருநாள் அமைவது இதன் தனிச்சிறப்பம்சமாகும். மட்டுமல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர், மொரீசியஸ், தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, கனடா, அமெரிக்கா போன்ற இடங்களில் தைப்பூச திருவிழாவானது மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடவுளான முருகப்பெருமானுக்கு நடத்தப்படும் திருவிழாக்களில் முக்கியமானதாக பார்க்கப்படுவது தைப்பூச திருவிழாவாகும். இந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருந்தும் நேர்த்திக்கடன் செலுத்தியும் வழிபட்டு வருகிறார்கள். தைப்பூச திருநாளை ஒட்டி உலகம் முழுவதிலும் உள்ள முருகன் கோவில்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் நேர்த்தி கடனை செலுத்தி வருகிறார்கள். அறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவிலும் தைப்பூச திருநாளானது கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. பெருமானை சண்முகம், சுப்பிரமணியர், சரவணன், தண்டாயுதபாணி, கந்தன், வடிவேல் என பல பெயர்களால் அழைக்கின்றனர். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகும். ஏனெனில் அவை செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடையதாகும். அது அவருடன் வலுவான தொடர்பை கொண்டுள்ளதாகும். ஜோதிட ரீதியாக பார்த்தால் செவ்வாய் வீரம், விவேகம், வெற்றி, சக்தி மற்றும் செல்வத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கு உரிய நாள் என்பதால் தமிழ் தெய்வங்களின் வீரமும் வேகமும் நிறைந்த முருகப்பெருமானை வழிபடுவது விசேஷமானதாக பார்க்கப்படுகிறது. கல்வி, தொழில் முன்னேற்றம், திருமணம், வியாபார முயற்சிகள் உள்ளிட்ட வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்களை வெற்றி பெற பக்தர்கள் பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து வழிபடுகிறார்கள்.
முருகப்பெருமானை போற்றும் மங்களகரமான தைப்பூச திருநாளானது செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கிறது. வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதே போல இந்த ஆண்டு திருவிழா இன்று செவ்வாய்க்கிழமை நடக்கிறது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம் தீபாராதனையும் நடைபெறுகிறது. மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள் சாமி அஸ்திர தேவர் கடலில் புனித நீராடும் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும், பத்து மணிக்கு உச்சிக்கால அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெறுகிறது. தொடர்ந்து சுவாமி அலைவாயு கந்த பெருமான் வடக்கு ரத வீதியில் உள்ள தைப்பூச மண்டபத்திற்கு எழுந்தருளுகிறார். அங்கு சுவாமிக்கு அபிஷேக அலங்காரமாகிய தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருகிறார். திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் இருந்து நெல்லை, தூத்துக்குடி, நாகர்கோவில் சாலை வழியாக ஏராளமான பக்தர்கள் காவி மற்றும் பச்சை நிற உடைகளை அணிந்து காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக வருகிறார்கள். களுக்கு காது குத்துதல், ஏடு தொடங்குதல் போன்றவற்றிற்கு சிறப்பான நாளாக பார்க்கப்படுகிறது. மற்றும் அடியவர்கள் காவடி எடுப்பது, கற்பூரச்சட்டி போன்ற நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவதற்கும் ஏற்ற நாளாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் அறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களிலும் எல்லா சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. தைப்பூச நாளன்று உலக சிருஷ்டியின் ஆரம்ப நாளாக பார்க்கப்படுகிறது. சிவனும் சக்தியும் இணைந்ததாலேயே உலகம் சிருஷ்டிக்கப்பட்டு உலக இயக்கங்கள் நிகழ்ந்தது என்பது பொருளாகும். சிவனும் சக்தியும் இணைந்த இந்த புண்ணிய நாளில் முதலில் உருவானது நீராகும். அதன் பின்பு தொடர்ந்து நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவை உருவானவை என்று சொல்லப்படுகிறது. உலக இயக்கத்திற்கு ஆதாரமாகவும் அவசியமாகவும் உள்ள பஞ்சபூதங்களும் சிருஷ்டிக்கப்பட்ட புனிதமிகு நாளாக தைப்பூச நாளை போற்றி வழிபாடு செய்கிறோம். களின் குருவாக பார்க்கப்படும் பிரகஸ்பதி, அதாவது குரு பகவான், பூச நட்சத்திரத்தின் தேவதையாக கருதப்படுகிறார். மற்றும் ஞானத்துக்குரிய கிரகமாகவும் போற்றப்படுகிறார். பதாஞ்சலி பாதர் ஆகிய முனிவர்கள் இருவரும் சிவபிரானாகிய நடராஜ பெருமான் சிவ தாண்டவமாடி காணும்படி செய்த நாளாகவும் தைப்பூசம் நாள் விளங்குகிறது. பகவானும் வருண பகவானும் அக்னி பகவானும் சிவபிரானின் அதீத சக்தியை உணர்ந்த நாளாகவும் இந்த நாள் பார்க்கப்படுகிறது. சிவபெருமானுக்குரிய சிறப்புமிக்க நாளில் ஒன்றாக கருதப்படும் தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்கு விசேஷ நாளாகவும் பார்க்கப்படுகிறது. ஐக்கியமான முருகப்பெருமான் அன்னையிடம் வேல் வாங்கிய திருநாளாகவும் இது இருக்கிறது. அருளினால் தோன்றிய முருகன் அன்னையிடம் சக்தியையும் பெற்று சிவசக்தியின் பேரருள் மிக்கவராக தைப்பூச நாளில் திகழ்வதால் முருகன் ஆலயங்களில் அபிஷேகங்களும் திருவிழாக்கள் முதலியவை நடத்தப்படுகின்றன. முருகப்பெருமானின் அருளை அடைவதற்கு தைப்பூசம் உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது. முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் முருகன் அடியார்கள் பலர் பாத யாத்திரையாக சென்று தைப்பூசத்தன்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யும் வழக்கத்தை கொண்டுள்ளார்கள். தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்தும் பாத யாத்திரையாக சென்றும் நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் பக்தர்கள் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள்.
நாளில் புண்ணிய நதிகளில் நீராடுவது சிறப்பாகும். புண்ணிய நதிகளை நினைத்து போற்றி வழிபட்டு நீராடுதல் வேண்டும். தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பதால் ஏடு தொடக்கம், புதிரெடுத்தல், பெண் குழந்தைகளுக்கு காது குத்துதல், மூக்கு குத்துதல், திருமண பேச்சுக்கள் ஆரம்பித்தல், ஒப்பந்தங்கள் செய்தல் போன்ற செயல்களை தொடங்குகிறார்கள். தண்டாயுதபாணி சிலையின் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை விரல்கள் போன்றவை மிக அற்புதமான உளியால் செதுக்கப்பட்டது போல் தெளிவாக இருக்கும். இது போகரின் கைவண்ணமாகும். முருகன், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின்புதான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்தார் என்று கூறப்படுகிறது. நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களுக்கு சென்று தேர்வு செய்து கொண்டு வந்தார் என்றும், எண்பத்தி ஒரு சித்தர்கள் இந்த நவபாசனத்தை போகர் சொல்லும்படி தயார் செய்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. இகபரத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி செய்தார். இதனால் மலை நாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வமானார். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் உள்ளது. தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். ஏனென்றால் தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை காண இயலாது. இரண்டு மரகத லிங்கம் உள்ளது. ஒன்று முருகன் சன்னதியில், இன்னொன்று போகர் சமாதியின் மேல். இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாக கூறப்படுகிறது. பன்னிரண்டு கரங்களில் முதல் கை தேவர்கள், முனிவர்கள், பக்தர்களை காக்கிறார். இரண்டாவது கையில் முதல் செய்யும் வேலையை மற்றொரு கை உதவி செய்கிறது. மூன்றாவது கையில் உலகத்தை தன் கைக்குள் அடக்கி வைத்து காக்கிறார். நான்காவது கையில் தேவையற்ற ஆசைகளை நிராகரிக்கிறார். ஐந்தாவது கையில் பக்தர்களுக்கு நிறைந்த அருளை அருள்கிறார். கையில் தன் தாய் கொடுத்த வேலை கொண்டு பக்தர்களை காக்கிறார். கையில் சரவணபவ என்னும் சொல்லுக்குரிய பொருளை முனிவர்கள் போன்ற தவ புதல்வர்களுக்கு மட்டும் வெளிப்படுத்தும் விதமாக மார்பின் அருகே வைத்திருக்கிறார். கையில் மார்பில் இருந்து தொங்கும் மாலையை தாங்குகிறார். கையில் யாகத்தினால் கிடைக்கக்கூடிய பலன்களை ஏற்கிறது. பத்தாவது கையில் இதுவும் யாகத்தினால் கிடைக்கக்கூடிய பலன்களை ஏற்கிறது. கையில் மலையை கொடுத்து உலகை காக்கிறார். பன்னிரண்டாவது கையில் தன் மனைவிகளாகிய வள்ளி தெய்வானைக்கு மாலை சூட்டுகிறார். ஆறு தலைகளையும் பனிரெண்டு கரங்களையும் கொண்டு ஆறுமுகனாக பக்தர்களை காக்கிறார். அவரின் பனிர பனிரெண்டு கரங்களும் பனிரெண்டு வெவ்வேறு ஆயுதங்களும் இருக்கின்றன. சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் முருகன் விக்கிரகம் எப்பொழுதும் மிகவும் சூடாகவே இருக்கும் என்றும், சூரபத்மனை வதம் செய்வதற்காக கோபத்தில் முருகப்பெருமான் இருந்ததால் அவரது திருவுருவத்தில் எப்பொழுதுமே வியர்த்தவாறு இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. அரைத்து அதில் சிறிது தண்ணீர் இல்லாமல் நன்றாக வடிகட்டின பின்பு முருகன் விக்கிரகம் முழுவதும் பூசி மூடிவிடுவார்கள். மாலை நேரத்தில் விக்கிரகத்தில் பூசப்பட்டிருக்கும் சந்தனம் சொத சொதவென சிலை முழுக்க வழிந்தோடுவது ஈரமாக இருக்கும். வசந்த மண்டபத்தில் சர்வ அலங்காரத்தில் கந்தவேல் எழுந்தருளி இருக்கிறார். மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேளதாளத்துடன் சென்று கடலில் கரைக்கப்படுகிறது. பூஜை என்றும் அழைக்கப்படுகிறது. காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறுகின்றன.
தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். Thank you viewers.